வணக்கம், லிட்டில் ஜெம்ஸ் ரேவதி சங்கரன் பேசுகிறேன். ஆசிரியர் தினம் எவ்வளோ பெரிய விஷயம்ன்றதை நம்ம யோசித்து பார்க்கணும். ஏன் ரொம்ப பெரிய விஷயம் அது அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் முதல்ல அம்மா வந்து நமக்கு சொல்லி கொடுத்து, லிட்டில் ஜெம்ஸில் தான் நான் பண்ணுறேன், அந்த அம்மாக்கள் எல்லாம் என்னோடய ஸ்டூடெண்ட்னா அம்மாக்கள் தான் குழந்தைக்கு டீச்சர் இல்லையா? ஸோ அந்த கருவில் இருக்கும்போதே அம்மா சொல்லி சொல்லி அவங்களுக்கு அந்த தன்னை உணரும் தன்மையை அம்மா கொடுக்குறாங்க. உன்னால் முடியும், உனக்கு தெரியும், நீ நல்லவன், கெட்டிக்காரன், அந்த மாதிரி. பாப்பா பிறந்த பிறகு அவங்களுக்கு அறிவில் சிறந்தவங்களாக இருக்கிறது எப்படின்றதெல்லாம் சொல்லித்தராங்க. இந்த ஆசிரியர் பணி என்பது ஸ்பிரிச்சுவலாகவே கண்ணன் வந்து அர்ஜுனனுக்கு ஒரு குரு. அவர் கலங்கி நிற்கும் போது குருட்சேத்திர போரில், இது உன்னுடைய விஷயம் இல்லை, இது ஒட்டு மொத்தமாக ஒரு விஷயம் அப்படின்றத அவர் சொல்லி, என்னையே எல்லாம் சேரும் அப்படி சொல்லி எந்த அளவுக்கு அவரை அவருக்குள்ளே இருக்கிற ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வெளிவர செய்தார் இல்லையா? அந்த திறமையை கொண்டு வந்தார் இல்லையா? துவண்டு போகும்போது அந்த குரு வந்து உனக்குள்ள இவ்வளோ திறமை இருக்குன்னு சொல்லி அவங்கள மேலுக்கு கொண்டுறது தான் ஒரு ஆசிரியர் பணி இல்லையா? பிறகு மாருதி, அவருக்கு தன்னுடைய சக்தியை பற்றியே தெரியல. அவருக்கும் அவரோட குருவை நினச்சவொடனே அவருக்கு ஒரு சக்தி வருது. அந்த போல நம்ம என்ன எனக்குள்ள என்ன இருக்குது அப்படின்றத நமக்கு சொல்லி கொடுக்குற பணி தான் ஆசிரியர் பணி. நமக்கு பல விஷயங்கள் பாடத்திட்டங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்து நம்மளை ஓரளவுக்கு மேலுக்கு கொண்டு வந்து விடுறாங்கன்னா, நம்ம யாரு, நமக்குள்ள என்ன திறமை இருக்குன்னு ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிற திறமையை கண்டு அறிவது ஆசிரியர்கள் தான். அதை முதல்ல அம்மா செஞ்சாலும் கண்டுபிடிச்சிட்டாலும் அதன் பிறகு அந்த விதைகளை மரமாக வளர்க்க செய்வது ஆசிரியர்கள் தானே. நம்ம ஸ்ரீ அரவிந்தோ கூட என்ன சொல்றாரு, நம்ம நம்ம யாருன்னு கண்டுபிடிச்சிக்கிறதுக்கு செய்யறவங்க தான் டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்றாரு. நமக்குள்ள ஒரு திறமை இருக்கும். நமக்கு இந்த இந்த பிறவியில நம்ம எதுவுமே செய்யலைன்னா கூட பல பிறவிகள் நம்ம எடுத்து வந்திருப்போம். அதுலெல்லாம் வந்த ஒரு தன்மை இருக்கும். அதை நம்ம குரு வந்து உன்னால் முடியும், உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளை நமக்கு ஒரு தைரியத்தை கொடுத்து நிலைச்சு நிற்க செய்கிறாங்க. அந்த ஒரு தன்மையை கொடுக்கறது யாரு? குரு தான். வேற யார் சொன்னா கூட நம்ம ஒத்துக்க மாட்டோம். நம்மளோட குரு வந்து சொல்றாருன்னா அவருக்கு தெரியும். அவர் வந்து அந்த ஒளி விளக்கு நமக்கு. அவங்க சொல்றாங்கன்னா நிச்சயமாக இது நம்மளால முடியும். இதுதான் நம்ம செய்கிறோம். லிட்டில் ஜெம்ஸ் எல்லாம் தான் செய்கிறோம் நம்ம. அந்த குழந்தைங்களோட உள்ள தனித்தன்மை இருக்கும். ஒவ்வொரு குழந்தையும் வேற வேறன்னு நான் எப்பவுமே சொல்வேன். அந்த குழந்தைங்களை வந்து என்ன செய்கிறாங்கன்றதுலேருந்து அவங்களோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சி அதில் வந்து அவங்கள முன்னேற்றம்னா பெரிய பரிசு வாங்கிறது ஒரு சாதாரண விஷயம். அந்த அளவுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். இந்த குழந்தைங்களை வந்து அம்மாக்கள் எப்படி கண்டுபிடிக்கிறாங்களோ அந்த மாதிரி அந்த பணியை செய்வார்கள். அம்மா மாதிரி இருக்கிறவங்க நம்ம டீச்சர்ஸ். அவங்களுக்கு அம்மாவுக்கு கொடுக்குற தாய் மண் நம்ம சொல்கிற மாதிரி நம்ம நாட்டுக்கு நம்ம நாட்டை வந்து ஒரு தாய் போல பார்க்குறாம இல்லையா, அதே மாதிரி தான் ஆசிரியர்களை பார்க்கணும். குழந்தைகளே, உங்கள் ஆசிரியர்களுக்கு நீங்கள் நல்ல மரியாதையும் மதிப்பும் சொல் கொடுக்கணும். நன்றி எப்பவுமே எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. அதனால் அது மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு தெரியும். எல்லாரோடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும் இல்லையா? அப்போ தானே நம்ம நல்லா இருக்க முடியும். அந்த நினைப்பே நம்மளை நம்ம காப்பாற்றும். எல்லாரும் நம்மளை நல்லவங்கன்னு ஒரு நிலைமைக்கு நம்ம கொண்டு வந்துக்கணும், நம்ம நம்மளை சொல்ல வைக்கணும். அதனால் அது எங்கே ஆரம்பிக்குது? ஸ்கூலில் தான். அதனால் டீச்சருங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க குழந்தைகளே. நன்றி, வணக்கம்.